Radhika Sarathkumar ஓட சொத்து மதிப்பு எவ்வளோ? எப்படியாவது ராதிகாவை எம்பி ஆக்கியே தீருவேன்னு Sarathkumar சொல்லியிருக்காரு. சூரியவம்சம் படத்துல வேணா ஒரே பாட்டுல பெரிய ஆள் ஆகலாம், எலெக்ஷன்ல ஒரே மாசத்துல ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான். ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம சொந்த காசுல கூட டீ குடிக்க முடியாத அளவுக்கு வேட்பாளர்கள் இருப்பாங்களா அப்படின்னா அதுவும் கொஸ்டின் மார்க் தான். இப்படி சில வேட்பாளர்கள் இருக்கிற சமயத்துல அவங்களோட அஃபிடவிட் சப்மிட் பண்றப்போ அதுல அவங்களோட சொத்து மதிப்பு எல்லாமே கொடுத்திருப்பாங்க. அப்படி விருதுநகர்ல பாஜக சார்பா போட்டியிடுற ராதிகா Sarathkumar உடைய சொத்து மதிப்பு 53,45,34,012 ரூபாய். இது வந்து இவங்களோட சொத்து மதிப்பு, அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாமே சேர்த்து. எப்பவுமே வேட்பாளர்கள் அவங்களோட டிபெண்ட் ஒருத்தரையும் வந்து அதுல வந்து சேர்த்திருப்பாங்க. அப்படி Radhika Sarathkumar அவங்களுடைய கணவனை தான் சேர்த்திருக்கிறாங்க. அவருடைய சொத்து மதிப்பு 29 கோடி கிட்டத்தட்ட. இதுல என்னென்னலாம் உள்ள அடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பா அசையும் சொத்து, அதாவது Audi கார், Radhika Sarathkumar ஒரு Audi கார், அதே மாதிரி நாட்டாமை வந்து ஒரு பஜாஜ் ஆட்டோ, டெம்போ, ஒரு BMW, அதுக்கப்புறம் ஒரு மஹேந்திரா XUV. இது போக நாட்டாம படத்துல அந்த பஸ்ஸையும் இன்னும் வச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியல. அண்ட் இதை தவிர்த்து கோல்டு, Radhika Sarathkumar ஒரு 100 சவரன், இவர் ஒரு 215 சவரன். ஏன்னா நாட்டாமனா வெளியெல்லாம் போட்டு போனோம் அப்படிங்கறதுனால சேர்த்து வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இவங்க ஒரு 5 கிலோ சில்வர், இவங்க ஒரு 4 கிலோ சில்வர். Radhika Sarathkumar வச்சிருக்கிற நகையினுடைய மொத்த மதிப்பு 24,02,505 ரூபாய். இவர்கிட்ட இருக்கிற நகையோட மதிப்புன்னு பார்க்கும்போது 11,76,142. அது இல்லாம டைமண்ட் மட்டும் தனியா ஒரு 10 லட்சத்துக்கு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்துதான் அசையும் சொத்து ஒரு 27,05,34,012 ரூபாய் Radhika Sarathkumar கிட்டையும், அசையும் சொத்து Sarathkumar கிட்ட 8,32,57,000 இருக்கு. அசையா சொத்துன்னு பார்க்கும்போது 26,40,00,000 ரூபாய் Radhika Sarathkumar கிட்டையும், 21,50,00,000 Sarathkumar கிட்டையும் இருக்கு. ஓவராலா இவங்க ரெண்டு பேரும், அதாவது Radhika Sarathkumar அண்ட் அவங்க டிபெண்டா போட்டிருக்கிற Sarathkumar, வேட்பாளர்னு பார்க்கும்போது Radhika Sarathkumar மட்டும் தான். டிபெண்டா போட்டிருக்கனால அவங்க ரெண்டு பேரோடதையும் சேர்த்து பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு 85 கோடி கிட்ட, 83 கோடி கிட்ட வருது. இதுதான் இவங்களுடைய சொத்து மதிப்பா இருக்குது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு டிஜிட்ல பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம். அதை விட இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வங்கி கடன் ராதிகா Sarathkumar உக்கு 14,79,56,253 ரூபாயும், Sarathkumar உக்கு 19,04,11,911 ரூபாயும் இருக்கு. சோ கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒரு 30 கோடிக்கு மேல வந்து கடன் இருக்கு. இது இல்லாம இவங்க இன்கம் டேக்ஸ் அண்ட் ஜிஎஸ்டியுமே கோடிக்கணக்குல கட்டாம இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களே இந்த இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. Radhika Sarathkumar ஒரு 3,93,00,000, இவர் ஒரு கிட்டத்தட்ட 3,86,00,000, ஜிஎஸ்டி கிட்டத்தட்ட 2,66,000, இவங்க 4,04,43,000 ரூபாயும் ஜிஎஸ்டியும் இருக்கு. இதுல என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னா, 80 கோடி ரூபாய் கிட்ட சொத்து இருக்கு அப்படின்னா அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எப்படி ஜிஎஸ்டி அண்ட் இன்கம் டேக்ஸ், அதுக்கப்புறம் வங்கி கடனும் இவ்வளவு இருக்க முடியும், இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறது ஒரே ஆள், இவ்வளவு கடன் வச்சிருக்கிறது ஒரே ஆளா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வந்தது. பட் இருந்தாலும் இவங்க வந்து சினிமா பின்புலம், இவங்களும் வந்து சீரியல் ஆக்ட்ரஸ்ன்றனால அவங்க கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. ஒரே பாட்டுல படத்துல ஜெயிச்ச மாதிரி ஒரே மாசத்துல தேர்தல்ல ஜெயிப்பாங்களா அப்படிங்கறத ஜூன் 4 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ ஆப்போசிட் கேண்டிடேட் Vijaya Prabhakaran, விஜயகாந்தினுடைய மகன், அவருடைய சொத்து மதிப்புன்னு பார்க்கும்போது அவர் யாரை டிபெண்டா போட்டிருக்காங்கன்னா Premalata Vijayakanth, அவருடைய அம்மாவை தான் போட்டிருக்கிறாங்க. இவர்கிட்ட ஒரு 3 காரு, அவங்க அம்மாட்ட ஒரே ஒரு கார் தான் இருக்கு. இவங்களுடைய அசையும் சொத்து 11,38,04,371 ரூபாய் விஜய பிரபாகரன் பேர்ல. அது போக டிபெண்டா அவங்க அம்மா பேர்ல தனியா நிறைய இருக்குது. அசையா சொத்துன்னு பார்க்கும்போது 6,57,55,000, அவங்க அம்மா பேர்ல கிட்டத்தட்ட 48 கோடி, அதாவது கரெக்டா சொல்லணும் அப்படின்னா 48,99,00,000 ரூபாய் Premalata Vijayakanth பேர்ல அசையா சொத்தா இருக்குது. இது போக நகை அப்படின்னு பார்க்கும்போது இவர் ஒரு 44,000க்கு வெள்ளி, அதுக்கப்புறம் 11,80,800 ரூபாய்க்கு தங்க நகையும், இவங்க ஒரு 94 லட்சத்துக்கு தங்கமும் ஒரு 82,000க்கு வெள்ளியும் வந்து வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே ஏறத்தாழ. ஓவராலா கடனும் இவங்க கிட்டையும் எவ்வளவு இருக்கு அப்படின்னா ரெண்டு பேரோடதையும் சேர்த்து, அதாவது Premalata Vijayakanth அண்ட் Vijaya Prabhakaran இவங்க ரெண்டு பேரோடதையும் சேர்க்கும் பொழுது 17 கோடி ரூபாய் கடன் வந்து இருக்கு. Vijaya Prabhakaran, Vijayakanth மகன் விஜய பிரபாகரனுக்கு 17 கோடி ரூபாய் கடனா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இந்த ரெண்டுத்துலயுமே கம்பேரிட்டிவ்லி இவ்வளவு சொத்து இருக்காலும் ஒருத்தர், இவ்வளவு கடன் இருக்காலும் ஒருத்தரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. அதே மாதிரி இவங்க ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா ஆப்வியஸ்லி இன்னொருத்தரையும் பார்க்க வேண்டியது இருக்கு. DMK and Congress கூட்டணி சார்பா போட்டியிடுற Manikam Tagore, அவர் ஒரே ஒரு கார் தான் வச்சிருக்கிறேன்னு அதுல மென்ஷன் பண்ணிருக்கிறாரு. அவருடைய அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு 11,11,632 ரூபாய். அசையா சொத்தோட மதிப்பு 2,28,63,463 ரூபாய். இது போக அவங்களுடைய மனைவி அக்கௌண்ட், அதுவும் டிபெண்ட், அவங்களும் தனியா வந்து இருக்கிறாங்க. அவங்க மனைவி மட்டுமே கிட்டத்தட்ட 71,68,800 ரூபாய்க்கு நகையும், இவர் ஒரு 4 லட்சத்துக்கு நகையும் வந்து வச்சிருக்கிறாங்க. சோ இது வந்து விருதுநகர்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய பட்டியல் மட்டுமே. அதுலயும் Radhika Sarathkumar அவங்களோட இதெல்லாம் மெயினா வந்து பாத்துட்டு இருக்கோம். ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணாம தேர்தல்ல வெற்றி பெற முடியும்னு சமீபத்துல சில அரசியல்வாதிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசுறவங்களோட இந்த வேட்பாளர் பட்டியல்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய அஃபிடவிட்டை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி நிஜமாவே தேர்தல்ல ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அவங்களுடைய கிராஸ் செக் வந்து நம்ம எல்லாருமே கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இன்னும் அடுத்தடுத்து வர்றவங்களை எந்தெந்த வேட்பாளர்கள்லாம் அப்படி பேசுனாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்ல அவங்களுடைய சொத்து விவரங்களையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.